இந்த ரத்தத்துக்கு மட்டும்தான் இந்த ஏழை பணக்காரன்ற வித்தியாசம், ஆண் பெண் என்ற வித்தியாசம், உயர்ந்த ஜாதியா தாழ்ந்த ஜாதியான்ற அந்த வேறுபாடு, ரொம்ப முக்கியமாக நீ எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்ற அந்த வேறுபாடெல்லாம் சுத்தமாக கிடையாது. அட்லீஸ்ட் இந்த ஒரு நல்ல குவாலிட்டியாவது நம்ம ரத்தத்துக்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னு சொல்ல வரேங்க.
இப்போ என்ன எடுத்துங்க, என்னை வந்து நீ வேற ஒரு நடிகர் கூட கம்பேர் பண்ணி நீ நடிப்பில் தாழ்ந்தவன்டா, உனக்கு அந்த நடிகர் அளவுக்கு நடிக்க முடியாதுடா, நீ பேச்சில் தாழ்ந்தவன்டா, நீ அழகில் தாழ்ந்தவன்டா, நீ திறமையில் தாழ்ந்தவன்டா அப்படின்னா ஏத்துக்குவேன். ஆனால் நீ பிறப்பால் தாழ்ந்தவன் சொன்னா கோபம் வருமா வராதா? இதற்காக போராடியவர் தான் பெரியார்.
பெரியார் வந்து சாதி இல்லைன்னு சொன்னாரு, மதம் இல்லைன்னு சொன்னார். அதுதான் நீங்களும் சொல்றீங்க.
அப்போ இருக்கிற ஏதோ ஒரு அநியாயத்துக்கு எதிர்முறையா அவர் அதை சொன்னார். நான் எந்த ஒரு சூழ்நிலைக்கு எதிர்முறையா சொல்ல, இந்த பூத்தோட்டத்துல போனீங்க, இதுல ஒரு 4-5 முள்ளு செடி இருந்தது, நல்லா குத்திடுச்சு உங்களுக்கு.
ம்
இந்த செடியெல்லாம் நம்ம குத்துது, ஒரு செடி இல்லாம பண்ணிட்டு இந்த தோட்டத்துல எல்லாம் போய் வெட்டி போட்டாங்க.
ம் ம் ம்
பூச்செடி இருந்தது, மாமரம் இருந்தது, பல விதமான மரங்கள் எல்லாம் போச்சு.
ம் எல்லாத்தையும் வெட்டி போட்டோம். அது
எதிர்முறையா செயல் செஞ்சா இப்படிதான். கோவம் வந்தப்போ முள் செடி எது மாமரம் எதுன்னு பார்க்க முடியாது, எல்லாம் வெற்று மாதிரி ஆயிடும்.